அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் சினிமாவில் இருக்கும் நட்சத்திர தம்பதிகளில் டூ கே கிட்ஸ் வரை கொண்டாடுவது சூர்யா மற்றும் ஜோதிகாவைத்தான். சூர்யா ஜோதிகா போல் இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் கனவாக இருக்கும். அதை தாண்டி இந்த காலத்திலும் கூட்டு குடும்பமாக இருக்கிறார்கள். அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கிறார்கள். அண்ணன் தம்பி அதிக பாசத்தில் இருக்கிறார்கள் என அந்த வீட்டின் மீது பெரிய மரியாதை உண்டு. சூர்யா மற்றும் கார்த்தியின் அண்ணன் தம்பி பாசம் எல்லாம் பருத்தி வீரன் சர்ச்சையில் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. தம்பி ஹீரோவாக அண்ணன் காசு கொடுத்து உதவ முடியாத நிலையில் இருக்கும் பொழுது வீட்டின் நிலைமை என்ன என்று தெரிந்துவிட்டது. அதற்கு முன்பதாகவே சூர்யா மற்றும் ஜோதிகா குடும்பத்துடன் மும்பைக்கு குடி போனது பெரிய அளவில் பேசப்பட்டது. சமீபத்தில் நடிகை ஜோதிகா கொடுத்த பேட்டியொன்றில் எதற்காக மும்பைக்கு குடி போனார்கள் என்ற காரணத்தை சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் நியாயமே இல்லை என்று ரசிகர்கள் புலம்பும் அளவிற்கு அந்த காரணம் இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகு ஜோதிகா தன்னுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் நிறைய படங்களில் நடித்து வந்தார். தற்போது அவருக்கு மற்ற மொழி பட வாய்ப்புகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. நடிகர் சூர்யாவுக்கு முழுக்க முழுக்க சென்னையை நம்பி தொழில் இருக்கும் பொழுது எதனால் மும்பைக்கு குடியேறினார் என்பது எல்லோருக்கும் சந்தேகமாக இருந்தது. ஜோதிகா அதற்கு அவருடைய அம்மா அப்பாவிற்கு உடல்நிலையை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ ஜோதிகாவின் அப்பா அம்மாவுக்கு இரண்டு முறை கொரோனா வந்து சென்றதாம். அவர்கள் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லையாம். கிட்டத்தட்ட பதினாறு வருட திருமண வாழ்க்கையில் அம்மா அப்பாவை அவ்வப்போதுதான் சந்தித்து வந்தாராம். இனி என்னுடைய அப்பா அம்மா உடன் சிறிது காலம் செலவழிக்க நான் விரும்புகிறேன், அதனால் தான் மும்பைக்கு குடிபோனோம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு அங்கு கல்வித்தரம் நன்றாக இருப்பதால் அங்கே நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஜோதிகாவின் இந்த முடிவுக்கு சூர்யா உடனே ஓகே சொல்லிவிட்டாராம். ஜோதிகாவுக்கு அப்பா அம்மாவுடன் இருக்க வேண்டும் என்றால் சூர்யாவுக்கு அவருடைய அப்பா அம்மாவுடன் இருக்க வேண்டும் என்று தோணாதா? இதே போன்று கார்த்தியின் மனைவி அவருடைய அம்மா அப்பாவுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கார்த்தியும் அந்த வீட்டை விட்டு போக வேண்டும். அப்படி பார்த்தால் சிவகுமார் மற்றும் அவருடைய மனைவிக்கும் தான் அதிக வயது ஆகிவிட்டது. சூர்யா ஏன் அதை யோசிக்காமல் ஜோதிகா சொன்ன முடிவுக்கு தலை அசைத்தார் என ரசிகர்கள் ஆதங்கப்பட்டு வருகிறார்களாம். நடிகர் விஜய் அவருடைய அப்பா அம்மாவுக்கு ஒரே மகனாக இருந்தும் அவர்களை தனியாக விட்டுவிட்டு நீலாங்கரை வீட்டில் வசித்து வருகிறார். திரையில் நமக்கு அறிவுரை சொல்லும் ஹீரோக்கள் உண்மை வாழ்க்கையில் அதையெல்லாம் கடைபிடிப்பதில்லை என்பது கசப்பான உண்மை ஆகிவிட்டது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.